வணக்கம் மாணவர்களே, நாம் இன்னைக்கு இயல் இரண்டுல அழியா செல்வம் அப்படிங்கிற ஒரு பாடல் படிக்க போகிறோம். இது என்ன பாடல்னா, நாலடியாரில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. நாலடியாருங்கிறது வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். இது வந்து திருக்குறளுக்கு சமமாக இது வைக்க வைக்கப்படுது. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதின்னு சொல்கிறோம். நாள் அப்படின்னா நாலடியார், இரண்டுன்னா திருக்குறள். திருக்குறளுக்கு இணையான கருத்துக்களை தான் இதுவும் சொல்கிறாங்க. இதை வந்து திருக்குறள் எப்படி அறம் பொருள் இன்பம்னு இருக்கோ அதே மாதிரி இதுலேயுமே அறம் பொருள் இன்பம் அப்படிங்கிற பகுப்பு கொண்டது. திருக்குறளுக்கு இணையாக தான் இந்த நாலடியாரையும் நம்ம போட்டுடுறோம். நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூற்களில் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூற்களில் ஒன்று தான் திருக்குறள். அதுக்கப்புறம் நாலடியார். இது வந்து மொத்தம் நாலடி நானூறு பாடல்கள் கொண்டது. நானூறு வெண்பாக்களை கொண்டதுனால தான் நாலடி நானூறு அப்படிங்கிறத பேரும் வேளாண் வேதம் அப்படிங்கிற பேரும் இதுக்கு இது அழைக்கப்படுது. வேளாண் வேதம் அப்படின்னாலும் நாலடி நானூறுனாலும் நாலடியாரை குறிக்கக்கூடியது. திருக்குறள் போல தான் இதுவும் அறம் பொருள் இன்பம் அப்படிங்கிற மூன்று பகுப்புகளை கொண்டது. அதே மாதிரி இதை வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டது. திருக்குறள் திருவள்ளுவருங்கிற ஒரு ஆசிரியர், இது வந்து பலரால் எழுதப்பட்டது. சமண முனிவர் பலரால் எழுதப்பட்டது. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, எது அழியாத செல்வம், இப்போ பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு எந்த செல்வத்தை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத நாலடியார்ல சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார். மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார். எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சைமற்று அல்ல பிற. வைப்புலி கோட்படா. வைப்பு உளி, வைப்புன்னா என்னது? நிதி. பொருள் சேமித்து வைக்கும் இடமாகவும், பொருள் சேமித்து வைக்கும் இடம் அப்படின்னு சொல்றாங்க. எதை பொருள் சேமித்து வைக்கும் இடமா நம்ம என்ன செய்கிறோம்? கல்விங்கிற பொருளை சேமித்து வைத்திருந்தோம்னா, வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடத்துல நம்ம எதை சேமித்து வைக்கணும்? கல்விங்கிற பொருளை சேமித்து வைத்திருந்தா கோட்படா, ஒருவரால் கொல்லப்படாது. அதை வந்து யாரு கொல்லப்படாதுன்னா என்னது? கவரப்படாது, திருடிட்டு போக மாட்டாங்க. கல்விங்கிற ஒரு பொருளை நிதி போல சேமித்து வைத்திருந்தா அதை வந்து யாரும் திருடிட்டு போக மாட்டாங்க. கோட்படானா என்னது? ஒருவரால் கொல்லப்படாது, எடுத்துட்டு போக மாட்டாங்க. வாய்த்தீயிற் கேடில்லை. வாய்த்து ஈயில், அதாவது அதை வந்து நிறைய பேருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும், அதாவது அந்த கல்வியை வந்து நீங்க படித்த கல்வியை மற்றவர்களுக்கு கொடுத்தாலும், வாய்க்கும்படி கொடுத்தாலும், வாய்த்து ஈயல், ஈயல்னா கொடுத்தல், ஈதல்னா கொடுத்தல், வாய்க்கும்படி கொடுத்தாலும் கேடில்லை. கேடில்லைன்னா என்னது? குறைவுபடாது. இப்ப செல்வத்தை ஒருத்தருக்கு வந்து வாய்க்கும்படி கொடுத்துக்கிட்டே இருந்தா செல்வம் வந்து என்ன செய்யும்? குறைஞ்சிக்கிட்டே வரும். பொருள் செல்வத்தை கொடுக்க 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 அது குறைந்து கொண்டே வரும். பொருள் செல்வத்தை சேமித்து வைத்தா ஒருவரால் என்ன செய்ய முடியும்? கவரப்பட முடியும். பொருள் செல்வத்தை வாங்கி வாங்கி ஒரு ரூம் நிறைய அடக்கி வச்சிருக்கிறோன்னு வச்சுருக்கோங்க பணத்தை, அதை வந்து ஒருத்தர் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அது குறைஞ்சி தான் போகும். அதே மாதிரி இப்போ மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அந்த பணச்செல்வம்ங்கிறது அழிந்து குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். ஆனால் கல்விங்கிற செல்வத்தை வந்து நீங்கள் சேமித்து வைத்து வைத்தா மற்றவங்களால என்ன செய்ய முடியாது? அதை வந்து ஏற்று கவர்ந்து கொள்ள கவர்ந்து போக முடியாது. அதே மாதிரி வாய்த்து ஈயில், அதாவது பிறருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது வந்து குறைவா குறையாது. கேடில்லைன்னா என்னது? கேடு இல்லை, குறைவுபடாது. மிக்க சிறப்பின் அரசர். இப்போ இந்த பொருள் இந்த பொருள் செல்வத்தை வந்து ஒரு இடத்துல நல்லா சேமித்து வைக்கிறோம். ஒரு நாடு வந்து பொருட்செல்வம் உடைய நாடா இருக்குதுன்னா மற்றொரு நாட்டு அரசர் அந்த பொருளை கவர்ந்ததுக்கு வருவாங்க. ஆனா மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வாறு, எந்த எவ்வளவு சிறப்புடைய அரசராக இருந்தாலும் அவரால் கவர முடியாது இந்த பொருட்செல்வத்தை. மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வாறுனா என்னது? கவர்ந்து கொள்ள முடியாது. இப்போ ஒரு நாடு பொருட்செல்வம் மிக்க நாடா இருந்தா மற்றொரு நாட்டு அரசர் அந்த பொருள் செல்வத்தை வந்து ஏத்துக்கிட்டு கவர்ந்து போக படையெடுத்து வருவாங்க. ஆனா ஒரு நாட்டுல கல்வி செல்வம் இருந்தா அதை கவர்ந்து போக முடியுமா? முடியாது. அதை தான் சொல்றாங்க, மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார், ஏ அதை கவர்ந்து செல்ல மாட்டாங்க. எச்சம் என ஒருவன் செல்வம், எச்சம்னா என்னது? செல்வம், செல்வம் செல்வம். எச்சம்னா என்னது? செல்வம். செல்வம் என ஒருவன் மக்கட்கு செய்வன, செல்வத்தை சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு மனிதன் நினைச்சு தன்னோட பிள்ளைகளுக்கு, மக்கட்குன்னா பிள்ளைகளுக்கு என் என்ன செய்யணுமா? விச்சை மற்ற அல்ல பிற, விச்சைனா என்னது? கல்விங்கிற செல்வத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். அதை தவிர வேற எந்த பொ செல்வத்தையும் நம்ம சேர்த்து வைக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு அழிந்து கொண்டே தான் போகும். கல்விங்கிற செல்வம் தான் மக்கட்கு, விச்சைங்கிற செல்வம் தான் மக்கட்கு, கல்விங்கிற செல்வம் தான் மக்கட்கு சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. தன் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வமே கல்விதான் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற செல்வங்கள் மற்ற அல்ல பிறனா என்னது? மற்றவை செல்வமா கருதப்படாது அப்படின்னு சொல்றாங்க. வைப்புலி கோட்படா, அதாவது என்னது? பொருள் சேமித்து வைக்கும் இடமா இருந்தாலும் ஒருவரால் கொல்லப்படாதது, அதாவது கவரப்படாதது. வாய்த்து ஈயிற் கேடில்லை, பிறருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது க வந்து குறையாது. மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார், மிக சிறப்புடைய அரசராலும் கவர முடியாதது. எச்சம் என ஒருவன் மக்கட்கு, செல்வம் என ஒருவன் மக்கட்கு சேர்த்து செய்வன செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. விச்சைனா எனது கல்வி தவிர வேறொரு செல்வம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும், வாய்த்து ஈயில் ஈயில்னா கொடுத்தல், வாய்த்துனா வாய்க்கும்படி பிறருக்கு மன நிறைவுபடி கொடுத்தா. விச்சை கல்வி. வவ்வார் அப்படின்னா கவர முடியாது, செரின் வவ்வார்னா கவர்ந்து போக முடியாது. எச்சம்னா செல்வம். இதோட பொருள் பாருங்க. கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினுடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவையெல்லாம் செல்வமா ஆகாது அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல கல்வியின் சிறப்பை பத்தி நம்மளுக்கு சமண முனிவர் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய புக் பேக் எக்ஸசைஸை பார்க்கலாம். இப்போ இந்த பாடல் கல்வியின் சிறப்பை விளக்கும் பிற பாடல். இப்போ திருக்குறள்லையும் இதே மாதிரி இருக்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு என்னது கல்வியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு கல்வியை பத்தி தான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை மாதிரி கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கே கல்வியை தவிர பிற செல்வம் எதுவுமே இல்லை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, மற்ற செல்வங்கள்லாம் செல்வங்கள் ஆகாது. இந்த இந்த சமண முனிவர் சொன்ன பா இந்த பாடலோட பொருளோட சொன்ன திருக்குறள் வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிங்கிறதான் சமண முனிவர் இப்போ ப படித்தாலும் அந்த பாட்டுக்கு இணையான திருக்குறள். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? கல்வி. கல்வியை போல் டேஸ் செல்வம் வேறில்லை, கேடில்லாத செல்வம் வேறில்லை, குறைவு கேடில்லாத குறைவில்லாத செல்வம். வாய்த்தீயின், இதை எப்படி பிரிக்கணும்? வாய்த்தீயின் தீங்கிறத பிரிக்கணும். தூ கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கணும். வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை, இந்த டீயை பிரிக்கணும். கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன், எவன் ஒருவன், இங்க இருக்கு பாருங்க, எவன் ஒருவன், இன் கூட்டல் ஓ நோவா மாறிடுது. அடுத்து பாருங்க, கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த பிறகு கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படுவது ஏன், சிந்தித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே என்னது, நான் கல்வி செல்வத்தின் இயல்புகள் என்னது? கல்வி பொருள் போல வைத்திருப்பினும் பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு இந்த பேராகிராஃப் முழுசாவே நீங்கள் எழுதணும். ஓகேவா? சரி, இப்போ இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.